வணக்கம் நண்பா. இன்னைக்கு தை திருநாள், பொங்கல் திருநாள். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து இரண்டு மணி நேரங்களே இருக்கிறது. இந்த சூப்பர் சகா சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் ரசிகர்களுக்கு அனைவருக்கும் ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரியான ஒரு ட்ரீட், என்ஜாய்மெண்ட், ஒரு விருந்தினை சொல்லக்கூடிய அந்த ஒரு வீடியோ கிளிம்பஸ் பார்த்தீங்கன்னா வந்து அனௌன்ஸ்மெண்ட் டீசர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆறு மணிக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. தேட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து போடக்கூடிய தேட்டர்ஸ் எல்லாமே வந்து ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து தேட்டர் முன்னாடி ஃப்ளெக்ஸ் எல்லாம் வைக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கும்போது வேலை இல்லைன்னு சொல்லணும். அதாவது ஒரு ஃபோர் மினிட்ஸ் வரக்கூடிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் டீசர் வீடியோக்கு கண்டிப்பாக அது ஒரு வேற லெவல் செலிப்ரேஷன் சொல்லி ஆகணும். அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ரோஹினி சில்வர் ஸ்க்ரீன்ஸில் வந்து கேக் வெட்டி கொண்டாட போகிறாங்க சென்னையில். அதற்கான டிசைனர் ஒர்க்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நடந்து முடிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து இந்த நாலு நிமிஷம் வீடியோவில் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஒரு கூஸ்பம்ப்ஸ் மூமெண்ட்ஸோட இருக்கும். பாம் பிளாஸ்ட் அந்த மாதிரியான காட்சிகளும் இடம்பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. நெல்சன் அவர்கள் செதுக்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. நான்கு நிமிடம் வீடியோ வீடியோக்கே வந்து சூப்பர் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அண்ட் இதெல்லாம் தாண்டி அந்த jailer two அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாயிருச்சுங்க. ஜெயிலரை வந்து இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆயிரம் கோடி அடிச்சிருக்கும். அறுநூற்றம்பது கோடியில் வந்து ஓவரால் கலெக்ஷன் பண்ணிச்சு. jailer two அவங்களுக்கு தௌசண்ட் க்ரோஸ் டார்கெட் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க போல். அதனால தான் வந்து படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் டீசர்லேருந்து ஹைப் ஏற ஆரம்பிச்சிச்சு. படத்தோட ஹைப் வந்து ஓவரால் வந்து ஏறிட்டே போகுது. கண்டிப்பாக வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு பிக்கெஸ்ட் ஒரு இதாக இருக்குன்னு சொல்லலாம் சொல்லி ஆகணும். அண்ட் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வரலாறு காணாத ஒரு படைப்புன்னே சொல்லிடணும். அதாவது ஒரு டீசரை வந்து தேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ணுறதாகட்டும், ஒரு ட்ரைலரை தேட்டர் ரிலீஸ் பண்ணுறதாகட்டும், இல்லை ஒரு சாங்ஸை ரிலீஸ் பண்ணுறதாகட்டும், இதெல்லாம் நார்மலுங்க. பட் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் டீசரை வந்து ஓப்பன் தியேட்டர் ரிலீஸ் பண்ணுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் தமிழ் சினிமாவில் எனக்கு தெரிஞ்சு. இதுக்கு முன்னாடி நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. எந்திரன் ட்ரைலர் வேணால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் டூ பாயிண்ட் ஒன் டீசரை வந்து தேட்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ரஜினி சார் படங்களுக்கு நடந்திருக்கு. பட் ஃபர்ஸ்ட் டைம் அதே ரஜினி சார் படங்கள் தான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் டீசர் ஓப்பனாக தேட்டர்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது வரலாறு காணாத ஒரு ரெக்கார்ட்னே சொல்லி ஆகணும். ஆறு மணிக்கு தியேட்டர் பிளாஸ்ட் அண்ட் தலைவர் ஃபேன்ஸ் செம்ம என்ஜாய்மெண்ட், the super சகா ஃபேன்ஸ். ஓகே அன்பா, கண்டிப்பாக வீடியோ பாருங்கள், எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க நானும் பார்க்க ஆர்வத்தோட இருக்கேன். நீங்கள் எந்த தேட்டரில் பார்க்க போகிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.